பாருங்க, நம்மக்கிட்ட 84 வோல்ட், அதாவது 72 volt 10 amps charger இருக்குது. ஃபுல் வோல்டேஜ் வந்து 84 வோல்ட் வந்து அவுட்புட் வரும். இது வந்து டிஸ்பிளே டைப் சார்ஜரு. பாருங்கள், புது பீஸு. இது மாதிரி நிறைய பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. டிஸ்பிளே டைப்பு. இது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். 84 வோல்ட் சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கீழே வச்சிடறோம். பாருங்க, உங்களுக்கு வந்து இது தூக்குறதுக்காக இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவுட்புட்டை வந்து கனெக்ட் பண்ணிடுறோம் பேட்டரியில். ஒக்கினோ ப்ரைஸ் ப்ரோ பேட்டரியில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பார்த்துங்க, உங்களுக்கு பவர் வந்து கொடுக்குறோம். பவர் கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து சார்ஜர் வந்து ஆன் ஆகிடும். இந்த மாதிரி தான் ஆன் ஆகும். மேலே வந்து வோல்டேஜ் எத்தனை வோல்ட் இருக்குது, கீழே வந்து எவ்வளோ ஆம்ப்பு, ஏஹெச் எவ்வளோ ஏறுதுங்கிறதும் நம்மளுக்கு காட்டிடும். இப்போ பேட்ரி சார்ஜ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சார்ஜ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 5.4 அந்த மாதிரி ஆம்ஸ் வந்து ஆம்ஸ் ரேட்டிங் மாறிக்கிட்டே இருக்கும். 10.5 வரையும் நம்மளோட சார்ஜர் வந்து சார்ஜ் ஆகும். ஸ்பீடு, ஆம்ஸோட ஸ்பீடு, வோல்டேஜும் உங்களுக்கு காட்டிடும். நல்ல குவாலிட்டியான சார்ஜரு. 1 இயர் வேரண்டியில் கொடுக்குறோம். எங்கேயுமே தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத மாதிரி ப்ரைஸ்லையும் வேரண்டிலையும் கொடுக்குறோம். நல்லாயிருக்கும். செக்கிங் வேரண்டி உண்டு, 1 இயர் ஃபுல் வேரண்டி. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணுங்கள். வீடு தேடி வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரி உண்டு.